ஒரு 10 மாடு வளர்த்தா எவ்வளோ சார் வருமானம் கிடைக்கும்? ஒரு நல்ல மாடுகளை வாங்கி ஒரு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுதாங்க.
நல்லா பிரீட் குவாலிட்டியாக வாங்கி நல்ல மாடுகள் ஒரு தேரம் 10 10 கறக்கிற மாதிரி மாடுகள் வாங்கி வைக்கணும்னா மாதம் எப்படி பார்த்தாலும் ₹1 லாஸ் ஆகும். பார்க்கலாம், 1 லட்ச ரூபா பார்க்கலாம்.
1 லட்சம் ரூபா.
பிஇ கண்டினியூ பண்ணேன் சேலத்தில் மகேந்திரா காலேஜில் பிஇ கண்டினியூ பண்ணேன்
சூப்பர். சேலத்தில் எவ்வளோ லிட்டர் பால் கிடைச்சிட்டு இருக்கு இப்போ ஒரு வேளைக்கு?
சார். இப்போ எனக்கு 6 மாடு மொத்தம் 2 தாரம் சேர்ந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 65லேருந்து 70 லிட்டர் வரும். கமர்ஷியலாக போகிறப்போ நமக்கு குறைஞ்சது ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறக்கும். அதிகபட்சம் ஒரு 22 23 லிட்டர் கறக்கும் சார். சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தால் 1 லட்ச ரூபா தாராளமாக பார்க்கலாம். இது நான் உண்மையிலே சொல்கிறேன், மனசோட சொல்கிறேன்.
1 லட்ச ரூபா பெருசு கிடையாது.
கிடையாது. அது
உன்னிக்காய்ச்சல் அறிகுறி எப்படி சார், எப்படி தெரியும்?
சார் காய்ச்சல் தான், வாநீர் வடிக்கும், தண்ணி குடிக்காது, மாடு சோர்வாக இருக்கும்.
வடக்கெல்லாம் சில பண்ணைகளை பெண்கள் தான் நடத்துறாங்க. 10 மாடு வச்சிருக்காங்க, 50,000 ரூபா சம்பளம் எடுக்காங்க.
கண்டிப்பாக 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 அதெல்லாம் நான் பார்ப்பேன். உண்மையில நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம்.
என் பேர் மதுசூதனன்.
இது வெங்கடாசலபுரம் கிராமம் சார். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 மாடுகள்கிட்ட இருக்குது சார்.
இந்த மாடுகள்லாம் எந்த ஊர்ல வாங்குனீங்க சார்?
சார் இதெல்லாம் நம்ம லோக்கலே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணதான் சார்.
நல்ல நல்ல மாடுகளா இருக்க எல்லாம் ஈரோடு சைடு, சேலம்.
கண்டிப்பாக நம்ம சந்தைக்கு போக மாட்டோம். மேக்ஸிமம் நமக்கு செட் ஆகாது. நம்ம எப்படி சவுத் சைடுங்கிறனால நமக்கு கிளைமேட் அடாப்டாக இருக்க நம்ம லோக்கலே பர்ச்சேஸ் பண்ணுவோம். நான் வந்து வத்துப்பால் வாங்கிட்டு வந்தேன். தலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 லிட்டர் கறந்த மாடு. இப்போ நம்மகிட்ட வந்து கண்ணு போட்டு ஒரு 5 நாள் ஆகுது. இதெல்லாம் இந்த ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா தேரத்துக்கு ஒரு 10 10 கறக்கும்.
20 லிட்டர் கறக்கும்.
20 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடு
தென் மாவட்டத்தில் அந்த மாடுகள் கிடைக்குதா முதல்ல?
கிடைக்கும் சார். நம்ம வந்து நல்ல ப்ரீடாக சூஸ் பண்ணி நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா அப்பா பால் வியாபாரம் பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷமாக மாடு வச்சிருக்கோம். நமக்கு ஒரு அனுபவம் இருக்கும். நமக்கு தெரியும், ஒரு மாடை பார்த்தாலே அதோட குவாலிட்டி எப்படின்னு நமக்கு தெரியும்.
மத்தியானம் மணி 11 மணி.
கண்டிப்பாக
மாடு இழப்புல ஹெச்எஃப்னாலும் இழப்பா இருக்குன்னு தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பாக சார். அது வந்து நம்ம பியூர் ஹெச்எப், கலப்பின ஹெச்எப்னு ரெண்டு இதாக இருக்குது. நம்ம இது வந்து கலப்பின மாடு தான். பியூர் ஹெச்எப் வந்து நமக்கு வெயிலுக்கு வந்து அடாப்ட் ஆகாது. அது வந்து இலைக்கும் ரொம்ப மில்க் ஈல்டு கம்மியாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய்கள் வரும். இது வந்து நம்ம ஊர்லேயே பிறந்து வளர்ந்ததுனால இதனால தாங்கூட சக்தி உள்ளது.
இப்போ பியூர் ஹெச்எஃப் நம்ம வாங்கக்கூடாதோ?
எப்படி சொல்கிறேன்னா தென் மாவட்டங்களுக்கு அது அடாப்ட் ஆக கஷ்டம் சார். வாங்கி நம்ம பயன்படுத்த முடியாது சார்.
மேய்ச்சல் முறையா பண்ணை முறையா?
சார் கண்டிப்பாக மேய்ச்சல் முறை தான், பண்ணை முறை இல்லை. காட்டில் மேய்ஞ்சி தான் எல்லா மாடுகளும் வருது
வேற அடர் தீவனம்னு கொடுக்கணும்ல, என்ன கொடுக்குறீங்க?
சார். அடர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து குச்சி பிண்ணாக்கு, கோதுமை தவிடு கொடுப்பேன், பருத்தி இதை கொடுப்பேன் சார். புதுசாக நமக்கு TMR true மீல்னு சொல்லிட்டு ஒரு புது ஃபீடு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போ அது ரீசெண்டாக ஒரு 1 தான் கொடுத்துட்டு இருக்கேன் சார். மில்க் ஈல்டு மற்ற அந்த தீவனம் கொடுத்து நார்மலாக வர்ற மில்க் ஈல்டை விட மாட்டுக்கு ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் பால் எனக்கு அதிகமாக கிடைக்குது. மாடும் பார்த்தீங்கன்னா அந்த மேனி விடாமல் அந்த உடம்பு நல்லா இருக்கு.
உண்மையிலே கிடைக்குதா இல்லாட்டா இதுக்காக தான் சொல்றீங்களா?
பக்கத்தில் நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட சாம்பிளுக்கு தான் வந்து வாங்கி நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் 2 முறையில் நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைச்சதுனால இப்போ நான் ஒரு ரோடு எடுத்தேன். எடுத்து நான் போட்டதில் இப்போ எனக்கு பால் நல்லா பரவாயில்ல, பால் ஃபேட்டேஷன் நல்லா இருக்குது. நான் வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து மக்களுக்கு நேரடி விற்பனை பண்ணுறேன். லைனில் பால் ஊற்றுறேன். அதனால் எனக்கு வந்து இதில் பால் வந்து ஃபேட் அதிகமாக இருக்கணும். நம்ம ஃபேட் இருக்கோ இல்லையோன்ட்டு நம்ம பண்ணையில் ஊற்றினா பிரச்சனை இல்லை, 1 ரூபா 2 ரூபா கூடும் குறையும். நம்ம நேரடியாக கொடுக்கலாம் ஃபேட் இருக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து இந்த கோடையில் எந்த பசந்தீவனம் கிடையாது. இந்த ஃபீடு கொடுக்கறதுனால எனக்கு மாடு ஃபேட் நல்லா இருக்கு சார். ஃபேட்டேஷன் நல்லா இருக்கு. எல்லாமே ஹெச்எப் தான் நம்மகிட்ட. ஜெர்சி வந்து சும்மா வீட்டு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு மாடு இருக்கட்டுமே நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
ஒரு ஜெர்சி கிடக்குதே, ஃபேட்டுக்காக சிலர் வச்சிருப்பாங்க அப்படின்னு பண்ணையில.
கண்டிப்பாக கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச மாடு வச்சிருப்பேன் வீட்டில்
அந்த மாதிரி எவ்வளோ சார் கறக்கும் கறவெல்லாம் அந்த ஜெர்சி?
சார். அதுவும் ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடு தான் சார்.
பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுதவங்க ஹெச்எஃப் வாங்கணுமா ஜெர்சி வாங்கணுமா, எது லாபம், எப்படி வச்சா லாபம்?
உண்மையிலே சொல்கிறேன் சார், கிட்டத்தட்ட நான் பிறந்ததுலேருந்தே இந்த அனுபவத்தில் தான் இருக்கேன். மாடு வளர்க்குறதுலையோ பால் வியாபாரத்துல தான் இருக்கேன். நானும் யூடியூப்ல பல பேர் புதுசாக பண்ண போகிறவங்களை பார்ப்பேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஆர்வம் எடுத்து வருவாங்க. அவங்களுக்கு யாருக்குமே முன் அனுபவம் இருக்கிறது இல்லை. ஜெர்சியும் வச்சுக்கலாம், ஹெச்எப்பும் வச்சுக்கலாம். ஆனால் எதுனாலும் முறையாக வளர்த்தா நமக்கு லாபம் இருக்கு. எடுத்த உடனே லாபம் பார்க்க முடியாது, நல்ல அனுபவம் வரும். ஒரு மாடுகளுக்கு ஒரு தீவனம் வருஷம் ஃபுல்லாமே டேலி பண்ணணும். நம்ம குறிப்பிட்ட 6 மாதம் போட்டு அடுத்த 6 மாதத்துக்கு நம்ம இது பண்ண முடியாது சொல்ல முடியாது. வருஷம் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ தீவனம் போடுறோமோ அதை ஃபுல்லாமே போட்டு நம்ம பால் கணக்கு எடுத்து, ஏன்னா இப்போ ஒரு மாடு கண்ணு போடுதுன்னா ஈனு 3 மாதம் அதிகமாக கறக்கும், அடுத்து பாலோட லெவல் குறையும். அப்போ அந்த மாடு வந்து அது ஈண்ட பூசிலேருந்து அது பால் அடுத்து செனையாக ஈண்டு பால் நிப்பாட்டுற வரைக்குமே உள்ள கணக்கு பூரா நம்ம டேலி பண்ணி பார்க்கணும். அதனால பண்ண போடுறவங்க வந்து இட வசதி இருக்கணும், நல்ல தோட்ட தர வசதி இருக்கணும். ஏன்னா எல்லாமே இருந்தால் நம்ம தாராளமாக பண்ணலாம். நல்ல குவாலிட்டியான மாடை முதல்ல தேர்ந்தெடுக்கணும், நல்ல மில்க் மாடு வாங்கணும். ஏன்னா நம்ம செனைக்கு போட்டு செனை எனக்கு கேட்டால் நான் ஒரு 6 மாதம் வரைக்கும் செனை வரைக்கும் நான் கறப்பேன். அதுக்கு மேலே நான் கேப் விட்டுருவேன். 3 மாதம் கேப் கண்டிப்பாக விடுவேன். அப்போ தான் அந்த 3 மாதத்துல மாடும் நல்லா அடுத்த கறவைக்கு வந்து நல்லா இருக்கும், கண் நல்லா வளர்க்கும்.
இல்லையோ 8 மாசம் 9 மாசம் கறந்தா அதுக்கு பிறகு வரக்கூடிய கறவை பால் குறையும் சொல்றாங்க.
பால் இருக்காது சார். ஆனால் அப்படி கறக்கிறவங்க இருக்காங்க. அப்படி கறக்கிறவங்களுக்கு மாடை வந்து எப்படி சொல்றதுன்னா மாடை ஒண்ணுமில்லாம வாங்கிடுவாங்க. நல்ல மாடுகளை கூட கெடுக்கிறது அப்படித்தான் முக்காவாசி.
மாடு
எப்பயுமே மாடு செனைக்கு போட்டோம்னா அந்த 6 மாசம் கண்டிப்பான முறையில் பால் நிப்பாட்டணும். அடுத்து கண்ணு போறதுக்கு 3 மாசம் கேப் கண்டிப்பா விடணும். அப்பதான் அந்த வகுத்துல உள்ள கண்ணுக்குட்டி வந்து நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியா இருக்கும். அடுத்து இந்த 3 மாசம் கேப் விடுறப்ப இந்த ஈத்து கறந்த பால் அடுத்த ஈத்து அப்படியே கண்டினியூ ஆகும். கேப் விடாம கறந்தீங்கன்னா கண்ணு நல்லா வளர்க்காது, மாட்டுல அது சேம் டைம் அதே அடுத்த ஈத்து பால் இருக்காது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஈத்து கறந்ததுக்கு அடுத்து ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
பால் குறைஞ்சிருமா?
கண்டிப்பா குறைஞ்சிரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது
உங்ககிட்ட இருக்கலாம் எத்தனாவது ஈத்து மாடுகள் எல்லாமே?
சார். எல்லாமே என்கிட்ட ரெண்டாம் நேத்து மாடா சார் இருக்கு. ரொம்ப வயசான மாடுகள் வச்சுக்க மாட்டேன். எனக்கு எப்போ பார்த்தீங்கன்னா தலையத்து மாடுகள் வாங்க மாட்டேன். ரெண்டாம் நேத்து மாடு மூணாம் நேத்து மாடு தான் நான் வச்சுப்பேன் சார்.
ஏன் தலையீத்து மாடு வாங்க மாட்டீங்க?
தலையத்து மாடு பெரும்பாலும் அதிகமாக கறக்காது சார். அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி பியூர் ஹெச்எப் மாடுகள் வந்து நார்த் சைடு உள்ள மாடுகள் வேணால் கறக்கும். அதாவது அதெல்லாம் மில்க் ஈல்டு அதிகமாக கறக்கிற மாடு. ஆனால் அந்த ஒரு குளிரான கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆன மாடுகள். இங்கே நம்ம பொறுத்த வரைக்கும் தலையத்து மாடுகள் வந்து அதிகபட்சம் ஒரு 10-12 லிட்டர் வரைக்கும் கறக்கும். நமக்கு அந்த கறவை வந்து நம்ம கட்டுப்படி ஆகாது. அது வீட்டு பாலுக்கு தேவையான அளவுக்கு வச்சுப்பாங்க. நமக்கு வந்து ஒரு கமர்ஷியலாக போகிறப்போ நமக்கு குறைஞ்சது ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறக்கணும்.
15 லிட்டர் 20 லிட்டர் வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக 15 லிட்டர் இருக்கணும்
உங்க ஏரியால மேக்சிமம் எவ்வளவு சார் கறக்கு? ஒரு மாடு கறக்குன்னா எத்தனை லிட்டர் வரைக்கும் கறங்க நீங்க பார்த்துருக்கீங்க உங்க கண்ணால
சார். அதிகபட்சம் ஒரு 22 23 லிட்டர் வரைக்கும் கறக்கும் சார். அந்த அப்படி மாடு அதுக்கு மேலே நான் பார்த்தது இல்லை.
இப்போ ரீசெண்டா?
ஆமாம், அதுக்கு மேலே எப்படி சொல்கிறதுன்னா இங்கே வறட்சியான பகுதி சார் இதெல்லாம். ஏன்னா பச்சை வந்து எல்லாரும் போட முடியாது, எல்லாருக்குமே பிஞ்சு வசதி தோட்ட வசதி இருக்காது. ரெண்டாவது பாலும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வியாபாரம் பார்க்குறவங்க அவங்களுக்கு மாடு தீவனம் வாங்கி போடுவாங்க. இதே 30 ரூபாய்க்கு பால் ஊற்றுறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. அவங்க நல்ல மாடு வச்சிருப்பாங்க, ஆனால் நம்ம போடுற தீவனம் அவங்க போட்டாங்கன்னா அவங்க மாடு கறக்கத்தான் செய்யும். ஆனால் அவங்க போட்டால் கட்டுப்படி ஆகாது. அவங்களுக்கு எது கம்மியாக கிடைக்குதோ விலை கம்மியாக கிடைக்குதோ அதை வாங்கி போடுவாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மாடு மில்க் ஈல்டும் அதிகமாக வராது, கம்மியாக தான் போகும். ஏன்னா தீவன விலைவாசி அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா.
அப்ப நம்ம டைரக்டா மக்களுக்கு கொண்டு சேல்ஸ் பண்ணி தான் லாபம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக சார், யாருனாலும் டேரக்ட் பண்ணாதான் லாபம் சார்.
நீங்க எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க ஒரு லிட்டர் பால்?
நம்ம இதுக்கு முன்னாடி 55 ரூபாய் கொடுத்துட்டு சார். இப்போ வந்து விலைவாசியெல்லாம் கொஞ்சம் கூடிருச்சு, அதனால 60 ரூபாய் கொடுத்து இப்போ ரீசெண்டாக ஒரு மாதம் 60 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் லிட்டர்.
ஒரு 50 ரூபாய்க்கு மேல கொடுத்தாதான் லாபம் என்ன சார்?
கண்டிப்பாக குறைஞ்சது 50 ரூபாய்ச்சு கொடுக்கணும்
சரி, இப்போ எத்தனை மாடுகள் கறவையில் இருக்கு சார்?
சார். நம்ம வீட்டில் ஒரு 6 மாடு இப்போ கறவையில் இருக்குது சார்.
மீதி 4 மாடு எவ்வளோ லிட்டர் பால் கிடச்சிட்டு இருக்கு இப்போ ஒரு வேளைக்கு?
4 மாடு எல்லாம் சனையாக தான் இருக்குது சார். இப்போ எனக்கு 6 மாடு மொத்தம் 2 தாரம் சேர்ந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 65லேருந்து 70 லிட்டர் வரும். இப்போ மாடு திடீர்னு கூட்டுவேன் சார், குறைப்பேன்.
நம்ம வந்து ஒன்று வாரம் வச்சுக்க முடியாது. ஏன்னா சார் காரணம் என்னன்னா ஆள் பற்றாக்குறை.
என்ன காரணம்? ஒரே
ஆள் பற்றாக்குறை தான். ஆமாம், நம்ம வந்து பால் வியாபாரம் பார்க்குறோம், விவசாயம் பார்க்குறோம். இப்போ நானும் அப்பா இருக்கிறோம்னா ரெண்டும் பார்க்கணும். அப்படிங்கிறப்ப ஒரு சில நேரம் நமக்கு பார்க்க முடியும், ஒரு சில பார்க்க முடியாது. வீட்டில் யாருக்கா சின்ன உடம்பு சரியில்லைன்னா நம்ம பார்க்க முடியாது.
10 மாடு நீங்களே பார்த்துக்கிட்டா வேலையாள் வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் தான் பார்க்குறேன், வேலை இல்லை.
இது வரைக்கும் வேலையாளே வச்சது இல்லையா? அவங்க
வேலை வச்சிருக்கேன் சார். ஆனால் யாருமே பெர்மனண்டாக இருக்க மாட்டேங்காங்க
ஏன் சம்பளம் குறைச்சி குடிக்கீங்களா நீங்க? என்ன காரணம்?
சார். சம்பளம் அவங்க வேணுங்கிற சம்பளம் நம்ம கொடுக்குறோம் சார்.
எவ்வளவு கொடுத்தீங்க?
நான் இப்போ என் வீட்டில் ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் 1 வருஷம் வேலை பார்த்தாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி அவங்களுக்குலாம் கிட்டத்தட்ட ஒரு 23,000 ரூபா கொடுத்துருக்கேன். ஒரு பைக் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா செலவையும் பண்ணி கொடுத்துருக்கேன்.
25,000 கொடுத்து ஆள் இருக்க மாட்டேங்காங்க.
எல்லா செலவும் கணக்கு போட்டு பார்த்தா மாதம் எனக்கு 30,000 எனக்கு செலவு வரும். ஆனால் எனக்கு அவங்க எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. பால் கறந்து பார்க்க, மாடு தீவனம் வைக்கிறது, தண்ணி கொடுக்குறது, சாணி அள்ளுறது எல்லாம் நல்லா பார்ப்பாங்க.
நல்லா பார்த்தாங்களா?
ஒன்றும் பிரச்சனை எல்லாம் பார்ப்பாங்க.
அப்புறம் ஏன் போயிட்டாங்க அவங்க?
ஆனால் அவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா, இந்த தொழில் எப்படின்னா சார், வருஷம் ஃபுல்லாக ஒரே மாதிரி லீவ்லாம் பார்க்குற தொழில். அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஸ்டாண்டர்டாக நின்று பார்க்க மாட்டாங்க. அது வேலையாட்கள்ட்ட இது ஒரு பிரச்சனை. இப்போ நம்ம சொந்த ஆளு நம்ம பார்த்து ஆகணும்னு ஒரு இது நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு அப்படி இல்லை. அவங்களுக்கு என்னை விட்டால் வேற ஆள் நிறைய பேர் கிடைப்பாங்க, இதே சம்பளம் கிடைப்பாங்க. இன்னைக்குள்ள ஆள் பற்றாக்குறையில கண்டிப்பா கண்டிப்பா இருக்காங்க.
30,000 சம்பளம் கொடுக்க ஆட்கள் இருக்காங்க. மாட்டு பண்ணையில் விளைஞ்சா 30,000 ஒரு குடும்பத்துக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இன்னைக்கு ஒரு ஃபேமிலின்னா ஒரு ஆணு பொண்ணு வேலை செய்யறாங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளங்கிறது லேசா. இன்னைக்கு நம்ம இந்த ஊர்ல 1000 ரூபா சம்பளங்கிறது இன்னைக்கு சும்மா எப்படி சொல்றோம், சாதாரண சம்பளம் மாதிரி இருக்கு
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் சார்.
எந்த காலேஜில் படிச்சீங்க?
Sir Kovilpatti Lakshmi Ammal polytechnic, KR college சொல்லுவாங்க.
நல்ல காலேஜில் ஃபேர் போனது இல்லை.
கண்டிப்பாக சார், அங்கே படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பிஇ கண்டினியூ பண்ணேன்.
சூப்பர்.
சேலத்தில் மகேந்திரா காலேஜில் பிஇ கண்டினியூ பண்ணேன்.
சேலத்தில்
ஆமாம், சில விஷயங்களால் அதை வந்து என்னால் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதில் பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். பண்ணிட்டு தான் அப்புறம் நான் எங்கள் ஊரில் வந்து விவசாயம் இந்த மாதிரி பண்ணிட்டு.
அப்படியா? இல்லை அங்கே சப்போஸ் இங்கே பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதோட சம்பாதிச்சிருப்பலாம். உங்க லைஃப் எப்படி இருந்திருக்கும்?
இல்லை, அப்படி நான் நினச்சது இல்லை. பிஇ முடிச்சிருந்தா மட்டும் நம்ம என்ன பண்ணிருக்க போகிறோம்? நம்ம இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்கோ அதான் சார். இப்போ படிக்கிறோமோ படிக்கலையோ, நம்ம அதுக்கு தக்கன இன்ட்ரெஸ்ட் நம்ம எதில் இருக்கோ அதில் தான் நம்ம போக போகிறோம்
இல்லை உங்களோட படிச்சவங்க எவ்வளோ சம்பளத்தில் இருக்கிறாங்க?
சார். என் கூட படித்தவங்க பெரும்பாலும் ஃபாரின்ல இருக்காங்க, நம்ம உள்ளூர்லேயும் இருக்காங்க
ஃபாரின்ல இருக்கவங்க எவ்வளோ சம்பளம் எடுத்துட்டு இருக்காங்க?
சார். அவங்களும் 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம் வாங்கிட்டு இருக்காங்க. என் கூட படிச்சவங்க எல்லாரும் முக்கால்வாசி ஃபாரின்ல தான் இருக்காங்க. நானும் இப்போ ஒரு 1.5 வருஷம் ஃபாரின்ல இருந்தேன். ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருந்தேன்னா எனக்கு சம்பளம் நானும் ஒரு 1 லேக்ட்ட வாங்கினேன்னா எனக்கு இங்கே இருக்கிற ஒரு ஃப்ரீடமும் ஒரு இங்கே இருக்கிற உனக்கு மன திருப்தி எனக்கு அங்கே கிடைக்கல. அங்கே இதே கஷ்டம் தான் பட போகிறேன். ஆனால் எனக்கு வீட்டில் நல்லா சாப்பாடு கிடைக்கி, நல்லா உழைக்கிறேன், இங்கே எனக்கு குடும்பத்தோடு இருக்கேன், நல்லா நிம்மதியாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து நம்ம 1 லட்ச ரூபா சம்பாரிச்சாலுமே தனிமையில் இருக்கிறோம். நம்ம பொங்கி சாப்பிடணும். காலைல எனக்கு 5 மணிக்கு நான் 4 மணிக்கு எஞ்சி டியூட்டி போனோம்னா நான் ஈவினிங் 6-7 மணி தான் ரூம் வர முடியும். இங்கே அதே டைம் தான் எந்திக்க போகிறேன், அதே 4 மணிக்கு தான் எந்திக்க போகிறேன். நைட்டு 10 மணி ஆக போகுது. அங்கே சேம் டைம் தான். ஏன்னா குடும்பத்தை விட்டு என்னால் இருக்க முடியலங்கிற காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்து நம்ம மாடு வச்சுட்டு இங்கே இருக்கேன். அவ்வளோதான்.
எந்த நாட்டில் இருந்தீங்க? கண்ட்ரில?
நான் சவுதி அரேபியாவில் இருக்கேன் சார்.
இனி வருங்காலத்தை வெளிநாடு போகணும்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை சார், கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை சார்.
உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன?
ஃபியூச்சர் பிளான்னா இப்போ தான் சார் கல்யாணம் முடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் ஃபாரின்ல இருந்தேன்.
பொண்ணு கிடைக்காதுன்னு வேற சொல்லுவாங்களா, மாடு வளர்த்தா பொண்ணு. நிறைய நண்பர்கள் நம்ம ஃபோன் பண்ணி சொல்றாங்க,
கண்டிப்பாக கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கல, அது உண்மைதான். என்னோட
மாடு வளர்த்தா ஆடு வளர்த்தா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
உங்களோட கருத்து என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
சார். பொண்ணு கிடைக்கல, ஏன்னா வருமானம் இருக்குதான் சார்.
இல்ல கார் கீர் வச்சிருந்தா கிடைக்குமா? வீடு கீடு கட்டி கார் கீர் வச்சு பொண்ணு
சார் அப்படிலாம் அதுக்காக நம்மகிட்ட வீடு இல்லை கார் இல்லாமல் இல்லை சார். எல்லாமே சொத்து இருந்தாலுமே கூட எப்படி சொல்றாங்கன்னா, சொத்து இருக்கு இல்லை, பையன் படிச்சு ஒரு 30 ரூபா சம்பளம்னாலும் வெளிநாட்டில் வாங்கணும். ஏன்னா அவங்க பொண்ணு வீட்டில் வந்து கௌரவமாக சொல்லணுங்கிற ஒரே காரணம் தான். பொண்ணை வந்து நம்ம வெளிநாட்டில் ஒரு பையனை கொடுத்துருக்கோங்கிற கௌரவமாக சொல்லணுங்கிறதுக்காக அவங்க வெளிநாடு வெளிநாடுங்காங்க. உள்ளூர்ல இருக்காங்க, உள்ளூர்ல இருந்து உழைக்கிறாங்க, அவங்களுக்கு வீடு இருக்கு, நிலங்கள் இருக்கு, அவங்க விவசாயம் பண்ணி ஆடு மாடு வச்சிருக்காங்க, அதெல்லாம் சம்பாத்தியம் வருதுன்னு நினைக்க மாட்டேங்காங்க. ஏன்னா அவங்க பட்ட கஷ்டம் அவங்க பிள்ளைய படக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே சம்பளம் கிடைக்கும்
எவ்வளவு மாடுகள் வளர்க்கக்கூடிய பிளான்ல இருக்கீங்க?
சார். அதிகபட்சம் நம்மளால பார்க்க முடியாத ஒரு ஆள் போட்டு பார்க்கணும், ஒரு 20 மாடு கிட்ட பார்க்கலாம் சார். நான் அடுத்த வருஷம் அதான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு தனியாக மாடுகளுக்குன்னு தனியாக ஒரு செட்டு போட்டு தனியாக ஒரு 20 மாடு கிட்ட வச்சு நான் ஃபுல்லாமே மில்கிங் மிஷின் போகலான்னு பிளான்ல இருக்கேன். இப்போ கையில் கறந்துட்டு இருக்கிறோம். தனியாக மில்கிங் மிஷின் போட்டு நம்ம எப்படியா மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் நம்ம தோட்டம் இருக்குது, அதனால் ஒரு டக்கரை ரெடி பண்ணி நம்ம டெய்லி பசுந்தீவனம் அறுத்து கொண்டு வந்து போடுற மாதிரி, ப்ளஸ் டிஎம்ஆரும் போடுற மாதிரி, அறுத்து தீவனத்தை குறைச்சிட்டு டிஎம்ஆரும் போடுற மாதிரி பிளான் பண்ணலான்னு இருக்கு.
இந்த கிராமத்துல உள்ளவங்க மில்கிங் மிஷின்லாம் போடக்கு பயப்படுத்தாங்களா? அது எப்படி சார் அது உங்களோட அனுபவம்?
இல்லை சார், நான் என்ன கேட்டிங்கன்னா எனக்கு முந்தைய அந்த ஏகப்பட்ட என்ன சொன்னாங்க. அதாவது முந்தி வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் டைப்னு ஒரு மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க சார். அந்த வேக்கம் டைப் வந்து உண்மையிலே மாடுகளுக்கு காம்பு கம்ப்ளைண்ட் ஆச்சு, மாடுகள் கம்ப்ளைண்ட் ஆச்சு இல்லைன்னு சொல்ல. அந்த கம்ப்ளைண்ட்டை வச்சு இப்போ அந்த டைப் மாறிடுச்சு. இப்போ பல்சர் டைப்னு ஒரு டைப் வந்திருக்கு. இப்போ ஏன்னா தெரிஞ்சு இப்போ லோக்கலில் 2-3 பண்ணையில கறக்குறாங்க. இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா கறந்துட்டு இருக்காங்க, எந்த பாதிப்பும் இல்லை. வேலை நேரத்துக்கு
வேலை பழுவை குறைக்கணும் மாட்டு பண்ணையில,
சார் வேலை பளுவை குறைக்கணும்னா மேக்ஸிமம் மிஷினரிஸ் யூஸ் பண்ணலாம் சார். மிஷினரிஸ்னால் இப்போ நம்ம தோட்டத்தில் வச்சிருக்கோம்னா அந்த தோட்டத்தில் ஒரு புல்ல இருக்க போகிறப்ப அது நம்ம வேலை பளுவு தான். அதுக்கு ஒரு ப்ரெஸ் கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் நம்ம மாடுகள் ரொம்ப அந்த புல்லை கொண்டு வந்து வெட்டி போடுறோம் அப்படின்னா அந்த முழுசாக புல்லை திங்க முடியல, சேப் கட்டர் போட அரைச்சி போடலாம். நம்ம மைண்டை யூஸ் பண்ணி இதை எவ்வளோ நம்ம சுருக்கமாக பண்ணணும். எந்த டைம் இப்போ நான் 5 மணிக்கு எந்திக்கிறேன் அப்படின்னா நான் 8 மணிக்குள்ள எந்த காரணத்துக்கு கொண்டு அதுக்கு மேலே வேலையை விட மாட்டேன், கண்டிப்பாக முடிச்சிருவேன்.
அதுக்குள்ள முடிச்சிருவீங்க.
ஏன்னா அதுக்கு மேலே நம்ம இழுத்துட்டே ஸ்லோவாக பண்ண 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 அது நம்ம டைம் எடுத்துகிட்டு போகும், நமக்கு ரொம்ப டயர்ட் ஆகும். நம்ம வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கணும், நம்ம இந்த வேலை இந்த டயத்தில் பண்ணி முடிக்கணுங்கிற மாதிரி. தண்ணி கூடனா அரை மணி நேரம் அவ்வளோதான். தீவனம் போகிற அந்த ஒரு தண்ணி கிட்ட ஆஃப் அன் தீவனம் போகிறோம்.
எல்லாமே அந்த செட்டப்ல வந்துடணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு டைமிங் வச்சுக்கணும் சார். ஏதோ ஏனாதான் நம்ம பார்க்க முடியும்.
இல்ல ஒவ்வொரு மாடா 20 மாடு இருந்துச்சு, ஒவ்வொரு மாடா தண்ணி காமிச்சால் நிறைய நேரம்
அப்படி பண்ணவே கூடாது சார். அது தப்பு, உண்மையில தப்பான.
எல்லாம்.
ஒரு 20 மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழுவு இருக்குன்னா ஒரு 10 தண்ணி தொட்டி கட்டிக்க சொல்லிக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்துக்குமே தனித்தனி பிவிசி பைப் போட்டு தனி செட்டப் பண்ணிக்கிட்டு எல்லாமே தனித்தனி இது பைப் விட்டுறணும். தீவனம் ஒன்று போல போட்டு ஒவ்வொன்றா அவுத்து கட்டி அப்படியே பண்ண முடியுமே தவிர நம்ம ஒவ்வொன்றா அவுத்து கட்டி என்னைக்கு நம்ம பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
சார் வருங்கால இளைஞர்கள் மாடு வளர்க்கலாமா, ஜெயிக்கலாமா?
வளர்க்கலாம் சார். அதாவது எப்படின்னா வேலையாட்கள் நம்பாம வீட்டு ஒத்துழைப்போட அவங்களால எவ்வளோ வச்சு பார்க்க முடியுமோ அவங்களுக்கு லாபகரமா. என்னை கேட்டால் சொசைட்டிக்கு மேக்ஸிமம் கொடுக்காம அவாய்ட் பண்ணாம ஒரு பால் மதிப்பு கூட்டலோ இல்லை ஒரு நெய் எடுத்தோ இந்த மாதிரி ஒரு கீ பண்ணி இந்த மாதிரி பண்ணி
எப்படிலாம் மதிப்பு கூட்டலாம், ஒரு ஐடியா சொல்லுங்களேன்.
சார். மதிப்பு கூட்டணும்னா இப்போ நம்ம பாலில் பன்னீர் எடுக்கலாம் சார், நெய் எடுக்கலாம். பன்னீர் எடுத்தோன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட் வீட்லேயே பண்ணி அதுக்கு மிஷினரிஸ் நிறையா வந்திருக்கு. இப்போ பக்கத்துலேயே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நிறையா இருக்குது. அவங்களே நம்ம ஹோம் மேடு இது வந்து நிறைய பேருக்கு எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது நம்ம பால் நம்ம டெலிவரி பண்ணுறோம், அவங்க வீட்டுலேயே கேட்பாங்க. நெய் முக்கால்வாசி இப்போ நம்ம லைனில் ஊற்றுனா ஏகப்பட்ட நெய் நம்ம கேட்பாங்க, அவங்ககிட்ட நம்ம கொடுக்கலாம். எடுத்துட்டு அந்த மிச்ச பால் நம்ம ஃபேட்டை வந்து நெய்யாக கன்வெர்ட் ஆயிரும். மிச்ச எஸ்என்எஃப் மட்டும் இருக்கும். அந்த பால் வந்து நம்ம மோராவோ இல்லை ஒரு ஒரு ஆடு மில்க், ஒரு ரோஸ் மில்காவோ இல்லை பாதாம் மில்காவோ போட்டு கடைகளுக்கு பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து நமக்கு முதல்ல ஃபஸ்ட்டு மேன் பவர் வேணும். இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து செய்ய முடியாம தான் எல்லாம் மொத்தமாக பால் மட்டும் கறந்து சொசைட்டி ஒன்று ஊற்றி பேசாமல் இருக்காங்க. இதெல்லாம் தனித்தனியாக பண்ணால் பெரிய ப்ராசஸ் சார்.
சார் மாடுகளுக்கு அடர் தீவனம் கண்டிப்பா கொடுக்கணுமா?
சார் என்ன கேட்டால் கண்டிப்பாக கொடுத்தா சார் ஆகணும். ஏன்னா மில்க் ஈல்டு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அடர் தீவனம் கொடுத்தா தான் மாடோட அந்த எப்படி சொல்கிறேன்னா வெயிட் லாஸ் ஆகாமல் அந்த பாடி மெயின்டெனன்ஸ் வந்து ஒன்றோட கொண்டு போக முடியும். ஏன்னா நமக்கு அதிகப்படியான பால் கறக்கிறப்ப அந்த பாலும் தேவை. அந்த சில மாடு சில தீவனங்கள் எப்படின்னா பால் நல்லா கறந்துரும், ஆனால் மாடுகள் வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே வரும், கண்டிப்பாக மெலிஞ்சிரும்.
மெலிஞ்சிரும்.
ஏன்னா நமக்கு எல்லாமே ஈவன் பண்ணணும், மாடும் நல்லா இருக்கணும், சேம் டைம் பாலும் நல்லா கறக்கணுங்கிறப்ப அடர் தீவனம் வந்து நம்ம கம்பல்சரியாக எது நமக்கு நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு செலக்டிவாக ஒரு கம்பெனி வச்சிருப்பாங்க.
இல்லை, ஆரம்பத்துல நீங்க என்ன அடர் தீவனம் கொடுத்தீங்க, என்னெல்லாம் கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க?
சார் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் குச்சி பின்னா கொடுத்துருக்கேன், கோதுமை தவிடு கொடுத்துருக்கேன், பருத்தி விதை தனியாக நான் மாடுகளுக்கு வைப்பேன். டெய்லி 1 கிலோலேருந்து 1.5 கிலோ.
ஒரு கிலோ பருத்தி விதை எவ்வளவு சார் கோடி?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ரீசெண்டாக கேட்டேன் 1850 ரூபான்னாங்க. அதில் வந்து நான் ரேட்டு அதிகமாக அதிகமாக நமக்கு 40 கிலோ 40 கிலோ இருக்கும்.
50 கிலோ மூடை, 40 கிலோ மூடை.
ஆனால் 40 கிலோ சொல்லுவாங்க, 40 கிலோ இருக்காது. அதில் 36லேருந்து 37 கிலோ தான் இருக்கும்.
இல்லை, பருத்தி கொட்டை கொடுத்தாதான் மாடுகளுக்கு நல்லா இருக்குமா ஆரம்பத்துல?
கண்டிப்பாக சார். பாலும் பருத்தி விதை கொடுத்தீங்கன்னா மாடு வந்து எப்படி அந்த காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. மாட்டில் வந்து சத்து குறையாது, காரம் குறையாது. எவ்வளோ கறந்தாலுமே மாடு உடம்பு விடாமல் இருக்கும். ஏன்னா முந்தியெல்லாம் பருத்தி விதை தானே, இப்போ வந்து பல வகையான தீவனம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ வந்து அந்த குவாலிட்டி வர வர பருத்தி விதையில குறைஞ்சி நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருது சார். அதனால நம்ம அதுக்கு மாற்றா நமக்கு ஒரு தீவனம் வேணுங்கள கண்டிப்பாக சார்.
மாட்டா இப்போ என்ன கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ நான் TMR true meals சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அது கிலோ 22 ரூபா, மூடா 25 கிலோ போய் வருது சார். அது பார்த்தீங்கன்னா நமக்கு நான் எடுத்தப்ப 550 ரூபா வந்துச்சு.
ஒரு மூடை எவ்வளோ வருது?
இப்போ நான் இப்போ ஒரு மாதமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆமாம் சார், உண்மையிலே எனக்கு கோதுமத்தோடு பருத்தி விதை கொடுத்தப்ப எனக்கு ஒரு மாடு ஆவரேஜாக ஒரு 10 லிட்டர் சொல்கிறேன், ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாதிரினா நான் பருத்தி விதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன்.
எப்படி இருக்கு உங்க மாடுகள்? எப்படி இருக்கு? கொடுத்த வர பால் கறவை கூடி இருக்கா?
அந்த பருத்தி விதை ஸ்டாப் பண்ணிட்டு காலையில் ஒரு 2.5 கிலோ, சாயங்காலம் ஒரு 2.5 கிலோ அந்த பருத்தி விதைக்கு ஈடு கட்டுறதுக்கு தான் இதை நான் கொடுத்தேன். ஆனால் அப்படி கொடுக்குறப்ப மாட்டுக்கு அந்த 10 லிட்டர் கொடுக்குற மாடு ஒரு 13 லிட்டர் 14 லிட்டர் கறக்குது. அது மாதிரி பால் ஃபேட்டசன் நல்லா இருக்கும், உண்மையிலேயே நல்லா இருக்கு, பால் கூடி இருக்கு.
பால் கூடி இருக்கு.
கோடைகளில் வந்து நமக்கு பெருசாக தீவன தட்டுப்பாடு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம இந்த TMR silage மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு பால் மில்க் ஈல்டும் அதிகமாக இருக்கும். மாடும் நம்ம ஒன்று போல் நமக்கு இந்த தீவன பற்றாக்குறையை போகலாம்.
மழை காலத்துல வெளியே போகாது சில பல நேரம்.
அந்த நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணலாம் சார். மழை காலத்தில் அடமலைக்கும் சரி, மழை காலத்தில் மேய்ச்சலுக்கு போக முடியாதும் சரி, அந்நேரம் நமக்கு கண்டிப்பாக இது வந்து கை கொடுக்கும் கண்டிப்பாக சார்.
மாடு விரும்பி சாப்பிடுதா சார் அதை?
நீங்கள் மொத மொதல் வைக்கிறப்ப வேணால் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கும். ஆனால் ரெண்டாவது ட்ரிப் நீங்கள் வைக்க வைக்க ரொம்ப ஆவலாக திங்க. இப்போ வரைக்கும் நான் வைக்கிறேன்ல, ரொம்ப ஆர்வமாக திங்குது மாடு. அதை பற்றி ஒன்றும் நான் தனியாக தாது உப்பு போடுவேன், ஆவிலேருந்து கொடுப்பாங்க. அந்த தாது உப்பு இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த தீவனத்தில் மிக்ஸ் ஆகி வர்றதுனால அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன்
இப்போ நீங்க வெளியே அடர் தீவனமா அந்த பருத்தி கொட்டை அது இதுன்னு கொடுக்க பட்சத்தில் ஒரு கிலோ எவ்வளோ வருது ரேட்டு?
சார்.
இது எவ்வளோ வருது ரேட்டு?
சார் இது TMR வந்து கிலோ 22 ரூபா வருது சார். ஏன்னா பருத்தி வந்து கிலோ 40 ரூபா 45 ரூபா போயிடுச்சு. ஏன்னா நம்ம குச்சி புண்ணாக்கு தவிர எடுத்துட்டாலே கிலோ எனக்கு 30 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. பெரும்பாலும் நம்ம கட்டுப்படி ஆகாது.
அப்போ செலவு குறவு.
என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த தனித்தனியாக அடர் தீவனம் பசுந்தீவனம் போடுறதுக்கு மொத்தமாக அதுகளை குறைச்சிக்கிட்டு TMRல வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் ப்ளஸ் அடர் தீவனம் உலர் தீவனம் எல்லாம் கலந்து வரதுனால இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால தீவன பற்றாக்குறையை நீங்கி தீவன செலவும் குறையுது, வேலையே கொஞ்சம் மிச்சமாகுது நமக்கு.
தோட்டத்துல என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க மாடுகளுக்கு?
சார் வெள்ளை சோளத்தட்டை போடுவோம், பசுந்தீவனம் நம்ம எப்படி சூப்பர் நேப்பியர் போடுவோம். அது ரொம்ப நம்ம கண்டினியூஸாக போடுறது இல்லை, நமக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறப்ப நம்ம போடுறது.
ஓ, இது என்னது அப்ப அடைஞ்சு வச்சிருக்கீங்க? இது வைக்கோலா?
சார் இதெல்லாம் நாற்று தான் சார். இது அந்த சிவப்பு சோளம் சொல்லுவாங்கல்ல.
ஓ, உங்கள் சோளம் நோத்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம கொடுக்குற தீவனத்தில் சோளம் வந்து ரொம்ப முக்கியமா?
ரெண்டாவது சோளங்கிறத விட மாடுகளுக்கு நம்ம அடர் தீவனத்தை கொடுத்தது போக வயிறு நிரப்புறது கண்டிப்பாக ஒரு தீவனம் கொடுத்தாகணும்.
ஆ,
அது சில நேரத்தில் வைக்கப்புல் கொடுப்போம், இது கொடுப்போம், பச்சை கொடுப்போம். எப்படி சொல்ல, உலர் தீவனத்தில் இதானே சார் நமக்கு மொத்தத்தில் இருக்குது. பசு தீவனம் போனால் நமக்கு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. அது மாடுகளை வந்து டெய்லி குளிப்பாட்டுறவங்க இருக்காங்க. நான் 3 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக குளிப்பாட்டிடுவேன். ஏன்னா என் கான்செப்ட் அதான், டெய்லி குளிப்பாட்ட மாட்டேன். 3 நாளைக்கு ஒரு தடவை.
ஏன் மாடு கண்டிப்பாக குளிப்பாட்டம் ஹெச்எப்லாம் கண்டிப்பாக குளிப்பாட்டம்லாம் கம்ப்ளைண்ட் ஆயிருதுன்னு சொல்றாங்க.
இல்லை சார், நான் அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது சார். எதுவுமே சார் இப்போ பியூர் ஹெச்எப்பே இருந்தாலும் நம்ம ஊர்லேருந்து கண்ணுலேருந்தே வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா அது நம்ம கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி வளருமா? அதனால் அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கும், கேப்பபிலிட்டி இருக்கும். நம்ம அங்கே மாடாக வாங்கிட்டு போய் தான் நம்ம இறக்க தாங்க மாட்டேங்குது
சரி, மேய்ச்சல் கொண்டு போக யாரெல்லாம் போவா மாடு கூட?
சார். மேய்ச்சல் போகிறப்ப இங்கே நமக்கு தோட்டம் ஒன்று இருக்குது சார். அதை சுற்றி பென்சிங் இருக்குது, ஒரு 20 ஏக்கர் இருக்குது.
ஆ,
நம்ம உள்ளே கொண்டு விட்டுருவோம். அது உள்ளே மேய்ஞ்சிட்டு நம்ம பத்த போகிறப்ப நான் போய் பத்திட்டு வந்துடுறேன். பத்திட்டு வந்து கட்டிடுவோம்.
நாய் தொல்லை வேற தொல்லைகள் ஒன்று.
எந்த தொல்லையும் இருக்காது
ஏன் மேய்ச்சல் விடுதுங்க? இப்போ உள்ள சிஸ்டத்தில் ஃபுல்லாக மேய்ச்சலே விடாமல் வீட்டிலேயே வச்சு வளர்க்காங்க.
சார். அது வந்து எப்படின்னா மாடுகளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் சார். மேய்ஞ்சி எல்லா புல்லும் மேய்ஞ்சி வர்ற மாதிரி இருக்காது மாடுகள் வந்து. இப்போ நம்ம வீட்டில் வந்து போடுறோம்னா சூப்பர் நேப்பியர் போடுவோம், இல்லை வேறு ஏதாவது இந்த கினியா புல், இல்லை சோளத்தட்டை போடுவோம். அது ஒரே விதமான புல்லையே சாப்பிட்டு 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 கண்டிப்பாக கண்டிப்பாக என்றைக்குமே வந்து காட்டில் தன் காட்டில் மேய்ஞ்சி வந்த மாதிரி மாடுகள் வந்து அந்த சத்து உள்ள மாடு மாதிரி எந்த மாடு இருக்காது.
ஓ, இது அங்கே வேண்டிய சத்துக்களை எடுத்துக்கிடும். அது எந்த சத்து? புதிதா இளைஞர்கள் இந்த மாட்டுப் பண்ணையை ஆரம்பிக்கணும் நிறைய பேர் ஆசைப்படுதாங்க.
ம்
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் கண்டிப்பாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். வந்து பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க அவங்க மேலே நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா முதல்ல அவங்க உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். முழு நேரமும் உழைக்கணும். சில நேரங்கள் மனசு விட்டு போயிடும். வருஷத்தில் 365 நாள் ஒரே மாதிரி இருக்கணும். அவங்க அன்னைக்கு நிலைமையை வச்சு அவங்க தீர்மானிச்சிடக்கூடாது. அடுத்து வர்ற ஃபியூச்சர் ஃபுல்லாமே அவங்க இந்த ஃபீல்டு இருக்க போகிறாங்க முடிவாகி போச்சுன்னா வாழ்க்கையில சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் அவங்க மறந்துடணும். மாடு ஒன்று தான் வாழ்க்கை நினைச்சாதான் அவங்க மாடு பார்க்க முடியும். இல்லைன்னா அந்த ஃபீல்டுக்கு வரக்கூடாது என்ன கேட்டிங்கன்னா. ரெண்டாவது வேலையாட்கள் நம்பி அவங்க ஆரம்பிக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டாவது இவங்களுடைய ஈடுபாடு முழுசாக அதில் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அவங்கள ஜெயிக்க முடியும். ரெண்டாவது கண்டிப்பாக முன் அனுபவம் வேணும். எடுத்த உடனே பெருசாக பண்ண போட்டு மாடை கூட்டி எல்லாம் பண்ணிடலாம். ஆனால் அதை கண்டினியூஸாக நம்ம ரன் பண்ணுறதுங்கிறது பெரிய பெரிய விஷயம். அது ஏகப்பட்ட பேர் தோற்று போயிருக்காங்க. பெரிய பெரிய பண்ண போட்டு லாஸ் ஆகிற காரணமே அதுதான். அனுபவம் இல்லாமல் அவங்க நல்லா யூடியூப் பார்த்து லட்ச லட்சமாக எடுக்கலாம்னு பார்க்குறாங்க. எப்படி லட்ச லட்சமாக வரும்? நல்லா உழைக்கணும், தக்கன மாடுகளை எல்லாம் பிரீடு குவாலிட்டி மாடு வாங்கணும். ஒவ்வொரு மாடும் தனித்தனியாக இப்போ 5 என்டா 10 மாடு இருக்குன்னா 10 மாடுமே நான் ஒரே மாதிரி பராமரிக்க முடியாது. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடும், ஒவ்வொரு மாதிரி பால் கறக்கும், ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் உண்டு. எல்லா மாடுக்கும் ஒரே மாதிரி காய்ச்சல் வர்றது இல்லை. ஒவ்வொரு மாடுக்கும் ஒவ்வொரு நாள் காய்ச்சல் வரும். சில பிரச்சனைகள் இருக்க தான் சரி. அதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதிரி 10 மாடு இருக்குன்னா 10 மாடே 10 மாடு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆரம்ப நிலையில போய் ஏதாவது பண்ணையில போய் ட்ரைனிங் எடுக்கலாமா? அது நல்லது தானே?
கண்டிப்பாக எடுக்கலாம் சார். கண்டிப்பாக எடுத்து தான் அவங்க இதெல்லாம் ஆரம்பிக்க முடியும்.
எடுத்து அங்கே நின்று வேலை செய்யணுமா?
கண்டிப்பாக வேலை செய்யணும். இல்லைன்னா வீட்டில் நம்ம அப்பா அம்மா அந்த ஃபீல்டில் அவங்க ஆல்ரெடி மாடு வச்சிருந்தாங்கன்னா அவங்க அனுபவம் நமக்கு நல்லாயிருக்கும். அவங்க அனுபவம் நமக்கு போதும். அப்பா அம்மா இப்போ மாடு வளர்த்துருக்காங்க, ஒரு பால் வியாபாரம் பார்க்குறாங்க, சொசைட்டி பால் அனுப்புறாங்க, அவங்க சின்ன வயசு இந்த வீட்டில் எல்லாம் மாடு வளர்த்துருக்காங்கன்னா அவங்க கைடன்ஸே நம்ம வளர்த்துடலாம். எந்த கைடன்ஸும் இல்லாமல் புதுசாக வளர்க்க போகிறவங்க கண்டிப்பாக முன்னனுபவம் வேணும். தனிப்பட்ட முறையில் பண்ண போறாங்கன்னா இல்லை கமர்ஷியலாக பண்ண போறாங்கன்னா கண்டிப்பான முறையில் முன்னனுபவம் இல்லாமல் இறங்கக்கூடாது. இறங்குனீங்கன்னா அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் தான் ஆகும். என்ன கேட்டீங்கன்னா உறுதியாக தான் சொல்லுவேன்.
சில யூடியூப்ல சொல்றாங்க 1 லட்சம் எடுக்கலாம், 2 லட்சம் எடுக்கலாம்.
கண்டிப்பாக எடுக்கலாம் சார். நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லவே இல்லை. அந்த 1 லட்சம் எடுக்கிற விதத்தில் இவங்க உழைக்கணும். ஒரு கார்பரேட் கம்பெனியில் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கா அப்படின்னா அது வேற. அது படித்த படிப்பு கொடுப்பான். இது நம்ம உழைக்கிற உழைப்பு தான் கிடைக்கும்.
நம்ம 24 மணி நேரம் நைட்டு நிம்மதியாக தூங்க முடியாது, மழை நேரத்தில் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு வெயில் நேரத்துலையும் சரி மாடு இலைக்கும் செய்யும், கழுவணும், குளிப்பாட்டணும். திடீர்னு ஒரு மாட்டு காய்ச்சல் வரும், ஒரு மாட்டுக்கு நோய் வரும். ஏன்னா முந்தி உள்ள மாடுகளை விட இப்போ உள்ள மாடுகள் எந்த மாடு எடுத்துக்கிட்டாலுமே பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மி. ரெண்டாவது அதிகமாக பால் இருக்கிற மாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு கம்மியாக தான் இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் டாக்டர் கூப்பிட வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி ஒரு டாக்டர் கூப்பிட்டா குறைஞ்சது 1000 ரூபா 1500 ரூபாங்கிறான். அந்த 1500 ரூபா அந்த மாட்டில் எடுக்கிறதுக்கு அங்கே 3 நாள் உழைப்பு எனக்கு வேணும். ஒரு நாள் எனக்கு ஒரு மாட்டு நான் லைன்லேயே பால் ஊற்றாலும் கூட எனக்கு ஒரு நாள் நான் 300 ரூபா 100 ரூபா கிடைக்குமா? என் டாக்டர் ஒரு ஊசி போட்டால் 2 ரூபா போயிடுச்சு. அந்த 2000 நான் ஒரு வாரம் பார்க்கணும். அந்த 2000 நான் பார்க்க
இல்லை இவ்வளோ அனுபவம் ஆயிட்டுல நீங்களே ஊசி போடக்கெல்லாம் பழகிருப்பீங்களா?
சார். அப்படி நம்ம டாக்டர் கைடன்ஸ் எல்லாம் போடக்கூடாது சார். ஏன்னா 1000 தான் எப்படி சொல்றதுன்னா, நமக்கு சில இந்த உண்ணி ஊசிங்கிற மாதிரி இப்போ நம்ம தோல் மேலே போடுறது நம்ம நானே போட்டுப்பேன், அதில் அப்பா போடுவாங்க, நான் போட்டுப்பேன். மற்றபடி ஒரு காய்ச்சல் நம்ம போடக்கூடாது. ஏன்னா அது அவங்க கைடன்ஸ் நம்ம போடணும். நமக்கு ரெகுலராகவே இந்த சிவான்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்க தான் வருவாங்க, புத்தூரில் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா பார்க்குறாங்க அவங்க.
உங்களுக்கு டாக்டர் கூப்பிட்டா எப்போனாலும் வருவாங்களா? நல்ல டாக்டரோட ஹெல்ப் இருக்குதா?
கண்டிப்பாக அதெல்லாம் கண்டிப்பாக கூப்பிட்டுன்னு வருவாங்க. ரெகுலராக நான் வர மட்டும் தான் கூப்பிடுவேன், அவர் தான் வந்துட்டு இருக்காரு நமக்கு.
நல்ல டாக்டர்.
நல்ல டாக்டர்.
அப்போ எல்லா பண்ணையும் ஒரு டாக்டர், நல்ல டாக்டர் அவசியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
டாக்டர் இல்லைன்னா
நான் இப்போ ரெஃபர் பண்ணி ஏகப்பட்ட இடத்துக்கு அவர் போறாரு. எல்லாருமே போகிற இடத்துல போகிற நல்லா தான் பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஃபீஸும் என்ன கேட்டிங்கன்னா மற்றவங்களை கம்பேர் பண்ணுறப்ப என்ன கேட்டால் நியாயமாக வாங்குவாங்க.
ஃபீஸும் மீடியமாக வாங்குதாரா? அப்போ பெரிய பண்ணன்னு வச்சா கண்டிப்பாக டாக்டர் விசிட்டு டெய்லி ஒரு விசிட் வந்து பார்த்துட்டு போகணும் டாக்டர்.
கண்டிப்பாக இருக்கணும் சார். அதாவது ஒரு 20 மாடு இருக்குன்னா 20 மாடு இருக்குன்னா இல்லை டாக்டர் கண்டிப்பாக ரெகுலராக விசிட் வரணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு தெரியும் எதுக்கு டாக்டர் கூப்பிடணுமோ அது கூப்பிடணும், எது கூப்பிட தேவையில்லை நம்மளே மேனேஜ் பண்ணிடலாங்கிற மாதிரி இருந்தால் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இல்லை கண்டிப்பாக கூப்பிட்டு தான் ஆகணும்னா கூப்பிட்டு தான் ஆகணும்
மாடுகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருது சார்? நோய் மேலாண்மைனா
சார். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உண்ணிகள் அதிகமாக இருக்குது சார். உண்ணிகளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் உண்ணி மாதிரி சொட்டு மருந்து வச்சு பார்த்துட்டேன். அதுக்குன்னு தனியாக தோலில் ஊசி போடுவாங்க, அந்த அது இருக்குது. ஆனால் அந்த ஊசி போட்டாலுமே டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா அந்த ஊசி மருந்தையே இந்த உண்ணி வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதா, அந்த மருந்து பவர் எடுத்துக்கிட்டு அது சாக மாட்டேங்குன்னு டாக்டரே சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு உண்ணியோட பவர் அதிகமாக இருக்குது, ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. உண்ணி காய்ச்சல் உண்ணி அதிகமாகிடுச்சுன்னா உண்ணி ரத்தம் எடுக்க எடுக்க உண்ணி காய்ச்சல் மாடு பெரும்பாலும் வரும்.
உன்னி காய்ச்சல் ரொம்ப மோசமான நோய் இப்போ ரீசெண்டான.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
உன்னி காய்ச்சல் உங்க மாடுகளுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லையா? சும்மா வெட்டு வெளியில படுத்து கிடக்கு.
படுத்து கிடக்கும் சார். நம்ம இந்த நேரத்தில் வராது. அதிக மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா உண்ணி அதிகமாக பிடிக்கும். காட்டில் மேய்ஞ்சி காட்டிலே உண்ணிகள் அதிகமாக இருக்கு.
மழை நேரத்துக்கு அப்போ மக்கள் இப்பவுமே தயாராயிரணும் வரக்கூடிய மழை காலத்துக்கு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
உன்னி காய்ச்சல் ரொம்ப வரும். அது எப்படி டாக்டர் வச்சு இது பண்ணா பண்ணிடலாங்களா?
சார். அதாவது எப்படின்னா உண்ணி காய்ச்சல் வந்து நம்ம பால் கொஞ்சம் கொஞ்சம் கறக்கிற மாடுகள் பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் உண்ணி பிடிக்க மாட்டேங்குது. நம்ம நல்லா கறக்கிற மாடுகள் பார்த்தீங்கன்னா நல்லா தீவனம் போகிற மாடுகளுக்கு அதிகமாக பிடிக்கும். அதிகம்
உன்னி காய்ச்சல் அறிகுறி எப்படி சார், எப்படி தெரியும்?
சார் காய்ச்சல் தான், வாநீர் வடிக்கும், தண்ணி குடிக்காது, மாடு சோர்வாக இருக்கும். அதாவது உண்ணி காய்ச்சல் வரும்போது மஞ்சக்காமலே சேர்ந்து வரும்.
உண்ணி இருக்குமா மேல ஃபுல்லா உண்ணியா இருக்குமாங்கன்னு.
கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் உண்ணி இருக்கும். இப்போ நம்ம வந்து அடிக்கடி வாரத்துக்கு ஒரு ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணி கை வச்சு பிடுங்குவேன். அப்பாவும் பராமரிப்பாங்க. டெய்லி 3 நாள் விட்டு குளிப்பாட்டிடுவேன். கண்டிப்பாக நம்ம முடியல 3 நாள் 2 நாள் விட்டு குளிப்பாட்டிடுவேன். ரொம்ப வெயிலாக இருந்தால் டெய்லி குளிப்பாட்டுவேன். கொஞ்சம் மழை காலத்துலலாம் 3 நாள் 4 நாள் விட்டு குளிப்பாட்டுவேன்.
வேற என்ன நோய்கள்?
நம்ம பண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா காய்ச்சல் தான் சார். இந்த உண்ணி காய்ச்சல் சாதாரண காய்ச்சல் வரும். மித்தபடி பெரும்பாலும் நம்ம நோயெல்லாம் ஃபேஸ் பண்ணது இல்லை. நம்ம வச்சுக்கிறத பொறுத்தா எதுவுமே எந்த நோயும் வரும் வராமல் இருக்கும்.
வடக்கெல்லாம் சில பண்ணைகளை பெண்கள் தான் நடத்துறாங்க. 10 மாடு வச்சிருக்காங்க, 50,000 ரூபாய் சம்பளம் எடுக்காங்க.
கண்டிப்பாக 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 அதெல்லாம் நான் பார்ப்பேன்.
உண்மையில நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம் சார். இன்னைக்கு எங்க சார் பெண்கள் வேலை பார்க்குறாங்க? எல்லாமே பார்த்தீங்கன்னா IT company அதுன்னு பண்றாங்க. இல்ல அப்படி போறது தப்பு சொல்ல.
இருந்தாலும் சில பெண்கள் இருக்காங்க, ரேரா உள்ள பெண்களுக்கு ரொம்ப மாடு இன்ட்ரெஸ்டா எடுத்து.
அதாவது சார் இது வந்து அந்த பெண்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா கமர்ஷியலா இல்லாம அவங்க மாட்டு மேல உள்ள பிரியத்தினால அந்த பண்ண பண்றாங்க. என்ன கேட்டீங்கன்னா அதான் சொல்லுவேன், உண்மையிலே அதான் சொல்லுவேன்.
ஓ, அப்படி செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாட்டு மேல உள்ள பிரியத்தினால. இப்ப ஆடு வளர்க்காங்கன்னா ஆட்டு மேல பிரியத்தினால வளர்க்காங்க. இப்ப நான் வந்து படிச்சுட்டு மாடு பார்க்கணும் அவசியம் இல்லை. நான் சின்ன வயசுலேயே எங்க வீட்டுல இருந்து இருந்ததுனால எனக்கு ஒரு ஆர்வம், அவ்வளவுதான். பெருசா நான் சம்பாத்தியம் பண்ணலாம்னு எனக்கு ஒரு ஆர்வம், என் வீட்டுல மாடு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தில் நான் வளர்த்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான்
ஒரு 10 மாடு வளர்த்தா எவ்வளவு சார் வருமானம் கிடைக்கும்? ஒரு நல்ல மாடுகளை வாங்கி ஒரு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுதாங்க.
சார். நல்ல பிரீட் குவாலிட்டியா வாங்கி நல்ல மாடுகள் ஒரு தேரம் 10 10 கறக்கிற மாதிரி மாடுகள் வாங்கி வைக்கணும்னா மாசம் எப்படி பார்த்தாலும் ₹1 லாஸ் ஆகும். பார்க்கலாம், 1 லட்ச ரூபா பார்க்கலாம்.
1 லட்சம் ரூபா கண்டிப்பா பார்க்கலாம்.
கண்டிப்பா வீட்டு சொந்த ஆள் இருக்கணும், அவங்க உழைக்க ரெடியா இருக்கணும். வீட்டில் சொந்த ஆள், வீட்டில் அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணணும். கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்தால் 1 லட்ச ரூபா தாராளமாக பார்க்கலாம். இது நான் உண்மையிலே சொல்றேன், மனசோட சொல்றேன்.
1 லட்சம் ரூபா பெருசு கிடையாது.
கிடையாது,
ஏன்னா ஒரு கம்பெனி போனா எவ்வளவு சார் கம்பெனி 20 ரூபா 30 ரூபா தானே கொடுப்பாங்க.
அவ்வளோதான் கொடுக்காங்க சார், உண்மையிலே அவ்வளோதான் கொடுக்காங்க. ஏன்னா அப்படி போறவங்க அவங்களும் பண்ண ஆரம்பிக்கணும்னா அவங்களுக்கு சில பேருக்கு இட வசதி இல்லை. ஏன்னா இட வசதி வந்து பெரும்பாலும் அமையறது இல்லை யாருக்குமே.
ஓ, அது வேணும், இட வசதி வேணும்.
இட வசதி வேணும், தண்ணி வசதி வேணும் சார். ரெண்டாவது அவங்களுக்கு ஒன்று போல ஸ்டேபிளாக கொண்டு போறதுக்கு அவங்கள எப்படி சொல்றது, கைட் பண்ணி கொண்டு போறதுக்கு ஒரு ஆள் கூட வேணும்.
இல்ல சோறு வரைக்கும் வாய்ப்பு இருக்கா மாட்டு பண்ணையில?
சோர்ந்துடக்கூடாது. கண்டிப்பா இருக்கு. டெய்லி சோறு வரதான் செய்யும், டெய்லி வெறுக்க தான் செய்யும், என்ன செய்ய முடியாது. பிரியமா இருக்கும் சார், பிரியமா பாக்குறனால நமக்கு பாக்குறோம், அவ்வளவுதான். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் விடக்கூடாதுன்னு ஒரு ஆதங்கம், அவ்வளவுதான்.